Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். Kadai Vegetable Curry. இது சப்பாத்தி பூரிக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே நான் அதில் கேப்சிகம் ஆட் பண்ணுறேன். கேப்சிகம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற காய்ங்க எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் ஸ்கொயராக கட் பண்ணிக்கணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். கேப்சிகம் போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டு எடுத்துடணும். இது வந்து ஒரு ஹாஃப் குக்காக இருந்ததுனால சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இதில் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியனுமே கூட பெரிய பெரிய சைஸில் ஸ்கொயராக தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஆனியனும் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, ஜஸ்ட் அது அப்படியே மேலே மட்டும் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதும், அதையும் எடுத்துடலாம். சப்போஸ் நமக்கு ஆயில் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக விட்டுக்கலாம். நான் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு கேரட் ஆட் பண்ணுறேன். இப்போ பீன்ஸ் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறனால நான் கேரட் கூடவே ஆட் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இந்த வெஜிடபிள் கறிக்கு வந்து இன்னும் வேறு என்னெல்லாம் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணலாம் அப்படின்னா mushroom, cauliflower, potato, baby corn இதெல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பொட்டேட்டோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கிரேவியில் ஃபஸ்ட்டே நம்ம போட்டுட்டு குக் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் மஷ்ரூம், காலிஃப்ளவர்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கேப்சிகம் இதெல்லாம் லாஸ்ட்டில் தான் நம்ம கிரேவியில் போடுவோம், அந்த டைம்லேயே நம்ம போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு என்னெல்லாம் மசாலா எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். தனியா powder, red chilli powder, pepper powder, சோம்பு பவுடர், ஜீரா பவுடர். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஈக்குவலாக தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பவுடர் நைஸாக இருந்துச்சு அப்படின்னா டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் பவுடர் ரொம்ப வந்து கொரகொரப்பாக இருக்குது அப்படின்னா மிக்சியில் கொஞ்சமாக தண்ணியும் போட்டுட்டு நீங்கள் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கிரேவிக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டுட்டு கசூரி மேத்தியும் போட்டிருக்கேன். அது பொரிஞ்சதுக்கப்புறமே ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் மீடியம் சைஸில் ஒன்று எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். ஆனியன் ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, லைட்டாக மேலே மட்டும் கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ அதில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கலாம். ஏற்கனவே அந்த மசாலா பவுடர் மிக்ஸ் பண்ணும்போது சில்லி பவுடர் நம்ம போட்டிருக்கோம், அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஆனியன் கூடவே நம்ம ginger garlic paste half spoon அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அதுலேயே 3 பெரிய சைஸ் டொமேட்டோவை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கறிக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோனுடைய பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போகணும், அப்போ தான் அந்த கறியினுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அதில் பச்சை மிளகாவும் போட்டுட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் கேரட் பீன்ஸை மட்டும் நான் இப்போ ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற காய் அப்படிங்கிறனால இந்த கிரேவியோடு சேர்ந்து கொஞ்சம் நேரம் வதங்கும் போது அது கரெக்டாக குக் ஆகிடும். சப்போஸ் நீங்கள் பொட்டேட்டோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுக்கலாம். அதுவும் போட்டுட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக வைக்கணும். பொட்டேட்டோவை பாயில் பண்ணிவிட்டு போடுறீங்க அப்படின்னா நல்லா பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து பொட்டேட்டோவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதனுடைய உப்பு காரம் எல்லாம் வந்து அந்த காயில் இறங்கும்.
இப்போ நான் சால்ட்டும் செக் பண்ணிக்க போகிறேன். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கும் இந்த கறி. 4 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கும் போது பீன்ஸுமே நல்லா குக் ஆகிடும். இப்போ நம்ம மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த பவுடர் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் மிக்சியில் போட்டுட்டு பேஸ்ட்டாக அரைச்சி போடுறீங்க அப்படின்னாலுமே இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா பவுடர் எல்லாமே கூட நம்ம எதுவுமே வதக்கலை, டைரெக்டாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனோட பச்சை வாசனையும் போகணும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கேப்சிகம், ஆனியன் ரெண்டும் ஆட் பண்ணுறேன். சப்போஸ் காலிஃப்ளவர், மஷ்ரூம் இதெல்லாம் ஆட் பண்ணுறீங்கன்னா இப்போ போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறி ரெசிபி. அதுவும் நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு செய்யறனால ஹெல்த்தியானதும் கூட. கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சமே திக்காகும். ஸோ இது சப்பாத்தியை விட பூரிக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இதில் கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கடாய் வெஜிடபிள் கறி ரெடி ஆகிடுது. இந்த கிரேவியில் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஃப்ரெஷ் க்ரீம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ரிச்சாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி நான் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ண போகிறதில்ல, அதுக்கு பதிலாக கர்டு தான் நான் ஆட் பண்ண போகிறேன். இன்றைக்கி சப்பாத்தி கூட தான் சர்வ் பண்ணியிருக்கேன். இது போல் அந்த கறி வச்சுட்டு அதுக்கு மேலே கர்டை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு க்ரீமியாக நம்ம ஆட் பண்ணணும். இது போல் ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.